சமத்துவ பொங்கல் விழாவிற்கு வருகை தரும் சிறப்பு அழைப்பாளர்களை வருக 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 என்று உங்களின் கரகோஷத்தோடு வரவேற்கிறோம். மாணவர்கள் அனைவரும் தங்கள் கரகோஷத்தை எழுப்பி சிறப்பு அழைப்பாளர்களை வரவேற்கிறோம்.
விவசாயிகளுடைய கஷ்டம் என்ன என்பதை எல்லாம் நாங்கள் கண்கூடாக கண்டுகொண்டே இருக்கின்றோம். அதனால் இன்னைக்கு பிள்ளைகள்கிட்ட போய் கேட்டீங்கன்னு சொன்னா அரிசி எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, அண்ணாச்சி கடையிலேருந்து வருதுன்னு சொல்லுவாங்க. அண்ணாச்சி கடையிலேருந்து வருதுன்னு சொல்லுவாங்க. பால் எங்கேருந்து வருது, அந்த அத்தா கடையிலேருந்து வருதுன்னு சொல்லுவாங்க. அப்ப விவசாயி சம்பந்தமாக நாம் என்ன செய்யணும்? விவசாயிகள் சம்பந்தமாக, விவசாயிகள் சம்பந்தமாக ஓர் ஒரு புரிதலை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். கண்ணியத்துக்குரியவர்களே, இது இந்த விவசாயத்தை அமெரிக்க ஏகாதிபத்தியம் எப்படியெல்லாம் அழித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். கண்ணி கண்ணியத்துக்குரியவர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பதினஞ்சு வயசு பையன், இருபது வயசு பையனு கூட முழங்கால் வலிக்க வலி வலிக்கும், உடம்பு சரியில்லாம போயிட்டே இருக்கும். இது என்ன காரணம்? அவன் நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். இதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஒரு பிளான் போடுறான். என்ன பிளான் போடுறான்? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நம்மகிட்ட வந்து ஆயுதங்களை வாங்குவதில்லை. ஏன் வாங்குவதில்லை? அவங்ககிட்ட வந்து மனித பலம் அவங்ககிட்ட இருக்குது. அந்த மனித பலத்தினால்தான் நம்மகிட்ட என்ன செய்யறான், ஆயுதத்தை வாங்க மாட்டேங்கிறான். அப்ப ஆயுதத்தை வாங்கணும்னு சொன்னா அவன் என்ன செய்யணும், உட முடக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் என்ன சொல்றான், அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஒரு ஏக்கருக்கு இருபது மூடை வந்துகிட்டு இருந்துச்சு. அவன் என்ன சொல்றான், நீங்க நாலு மாசத்து அஞ்சு மாசத்துல வந்து இருபது மூடை வருது, நான் வந்து ரெண்டரை மாசத்துக்குள்ளேயே வந்து நான் நாற்பத்தஞ்சு மூடை வந்து நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான், இவன் ஒரு விதையை கொடுக்குறான். இவன் ஒரு விதையை கொடுத்து என்ன செய்யறான், போட்டு விளை வைக்க போகும்போது வந்து இந்த இந்த விலையை விதை வைக்குதுன்னு சொன்னா என்ன செய்யணும், யூரியாவை போடணும்னு சொல்றான். அப்ப யூரியாவை போடணும்னு சொன்னா யூரியாவை போட்டு முடிஞ்ச உடனே என்ன செய்யணும், பூச்சி வருது. அப்ப பூச்சியை கொ-, கொ-, கொல்லணும்னு சொன்னோமாக்க பூச்சி வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்றான். அப்ப யூரியா கொண்டு வந்து, கொண்டு வந்து கொடுக்கறது யாரு? அமெரிக்க ஏகாதிபத்தியம். பூச்சி மருந்தை கொடுப்பது யாரு? அமெரிக்க ஏகாதிபத்தியம். அப்ப என்ன செய்யணும், கார்பரேட் மூலமாக இந்த நாட்டை சீரழித்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதனால் தான் இன்றைக்கு சிறு வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கூட வந்து முழங்கால் வலி, கைகால் வலி, உடம்பு சோர்வாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, அமெரிக்க ஏகாதிபத்தியம் செய்த சில்லறை விளையாட்டுத்தனம் தான் இன்றைக்கு இருக்கிறது. நான் கேட்கிறேன், ஒண்ணே ஒண்ணு, இந்தியாவுடைய முதுகெலும்பு யாது எது? யாரா சொல்லுங்களேன். இந்தியாவுடைய முதுகெலும்பு எது? மாணவர்கள் சொல்லுங்க. விவசாயம். இந்தியாவுடைய முதுகெலும்பு விவசாயம். அந்த விவசாய படிப்புகளை நீங்கள்லாம் படித்து நீங்கள் முன்னேற வேண்டும். அதே மாதிரி அமெரிக்கா போன்ற ஏகாதிபத்திய நாடுகள் வந்து அவர்களுக்கு வந்து மு- அவர்களுடைய முதுகெலும்பு எது என்று சொன்னால் ஆயுதம்தான். இந்தியாவுடைய முதுகெலும்பு விவசாயம். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், விவசாயத்தையும் விவசாயிகளையும் நீங்கள் கண்கூற பார்த்து அவர்களுக்காக நீங்கள் வந்து துவா செய்ய வேண்டும், அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று சொல்லி, பொங்கலோ பொங்கல் சத்தமா சொல்லுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு தடவை நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். வாகர் தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.